ஜாயின் பண்ணி எதுக்காக வருது அப்படின்னு சொன்னால், அங்கே புவர் பிளட் சர்க்குலேஷன் ஒன்று, சர்க்குலேஷன் போகிறதுக்கும், ரெண்டாவது வந்துட்டு போதுமான சத்துக்கள் இருக்காது. குறிப்பாக கால்சியம் சத்து இது மாதிரி எல்லாம் இருக்காது. ஒரு இடுப்புவலி இருக்குனார், இடுப்புவலி காலத்தில் உட்காருங்கன்னு சொல்லிட்டு வரும்போது ரெண்டே ரெண்டு தட்டு தான். It took only 30 seconds, சரியாக போச்சுட்டார். அவர் பார்த்தா ஹிஸ்ட்ரி அப்புறம் கேட்டாங்க, 3.25 லட்சம் ரூபா பணம் கேட்டு ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்களாம். நல்லா மூவ்மெண்ட் கொடுங்க, நல்லா காலை அசைங்க, கையை அசைங்க, கால்கள்லாம் அசைங்க, மூட்டெல்லாம் அசைங்க, அசைச்சிட்டு இருப்பா உங்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இங்கே ஷோல்டரில் தட்டிக்கிறங்க, இங்கே ஷோல்டரை தட்டிக்கிறங்க, உங்கள் மிஸ்ஸஸ் யார் அம்மா விட்டு முன்னே முதுகில் ரெண்டு தட்டை சொல்லுங்கள், கீழே அடி முதுகில் தட்ட சொல்லுங்கள், ரத்த ஓட்டம் அதிகரிக்கும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இருக்கீங்க சார்?
நல்லாயிருக்கும்.
Super sir, super sir. இந்த மூட்டு வலியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். ஏன்னா மூட்டு வலி வந்து பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தைங்கள இருந்தே ஸ்டார்ட் ஆகிடுது இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா.
அதாவது மூட்டு வலிகள், ஜாயிண்ட் பெயின், நீங்கள் சொல்கிறது தான்.
ம்
ஒரு குழந்தை கூட பற்றி பண்ண வந்தால் அவங்களுக்கு ஃபுல்லாக ஜாயின் பெயின் இருக்கிறாங்க.
ம்
ஸோ இந்த எல்லா அனைத்து மூட்டுகளையும், இப்போ கழுத்து மூட்டு, தோள் மூட்டு, இடுப்பு மூட்டுகள், அடுத்து வந்து கீழே வந்துட்டு நம்ம முழங்கால் மூட்டு, அடுத்து வந்து கணுக்கால் மூட்டு, இந்த மூட்டு எல்லையெல்லாம் ஜாயிண்ட் பெயின் வரும்.
ம்
ஜாயிண்ட் பெயின் எதுக்காக வருது அப்படின்னு சொன்னால், அங்கே புவர் பிளட் சர்க்குலேஷன் ஒன்று, சர்க்குலேஷன் போகிறதுக்கும், ரெண்டாவது வந்துட்டு போதுமான சத்துக்கள் இருக்காது. குறிப்பாக கால்சியம் சத்து இது மாதிரி எல்லாம் இருக்காது. இப்போ கால்சியம் சத்து வந்து நம்மளுக்கு வந்து மிக முக்கியமாக தேவை எல்லா ஜாயிண்ட்டும் சரி பண்ணுறதுக்கு. நம்ம உடம்புல கால்சியம் சத்து வந்து மிக மிக முக்கியமானது சொன்னேன். இப்போ நம்ம உடம்புல கிட்டத்தட்ட 8% ஆஃப் the பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து எலும்பு தான். நம்ம 100 கிலோவுக்கு 12 கிலோ வச்சுக்கலாம். 80லேருந்து 100 கிலோ 12 கிலோ எலும்பு இருக்கும். இப்போ இதில் அந்த எலும்புகளில் இருக்கிற கால்சியம் சத்து இருக்கு இல்லையா, அந்த கால்சியம் சத்து வந்து ரெண்டுக்கு தேவைப்படுது.
ம்
ஒன்று நம்முடைய எலும்புகள் வலுவாக இருப்பதற்காக பயன்படுது. இன்னொன்று வந்து நம்முடைய இதயம் இதமாக இயங்குவதற்கு தேவைப்படுகிறது. 99 வந்து கைக்கு, கை கால் எலும்பு மூணு எலும்புகளுக்கு, கொஞ்சம் வந்து இதயத்துக்கு. நம்ம இதயம் என்ன பண்ணணும்னு சொன்னால், நீங்கள் போதுமான கால்சியம் எடுத்துக்கணும்னு வச்சுங்களேன், கால்சியம் உணவு எடுத்துக்கணும்னு சொன்னால் உங்கள் இதயம் சும்மா கம்முட்டு இருக்காது.
ம் ம்
அது நல்லா தானே எல்லாம் நடக்க முடியும். அதனால உடம்புல சிஸ்டம் என்ன பண்ணால், உடம்புல ஓட்டப்பட்டு ஓட்டப்பட்டு அதை வித்ட்ரா பண்ணிடும். வித்ட்ரா பண்ணி கால்சியத்தை இதயத்துக்கு அனுப்பிடும். அப்போ வந்து இப்போ ஒரு 20லேருந்து 25 வரைக்கும் இள வயசு இளைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போதுமான அளவு கால்சியம் சத்து இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா போதுமான அளவு நீங்கள் கால்சியம் மிகையாக உள்ள உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஏன்னா இங்கே ஓட்டப்படுறது காமிச்சிடும், ஓட்டடிச்சு இருப்போம்.
ம்
அப்போ 25 வயசில் தொடங்கின ஓட்டை 50 வயசுலேயே பார்த்தீங்கன்னா 25 வயசு 25ல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 30% ஆஃப் the calcium, அந்த 1% ஒரு வருஷத்துக்கு, 1% ஒரு வருஷத்துக்கு வந்து எடுத்துக்கிறது நம்ம உடம்பு.
அப்போ 25 ஆண்டு 25%. அப்போ பார்த்தீங்கன்னா கால்சியம் 12 கிலோ இருந்தது கால்சியம் 8000. அப்போ போன் டென்சிட்டி குறைஞ்சி போயிடும், போன் பிரிட்டில்னஸ் வந்துடும். அப்புறம் ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்குது. ஆஸ்டியோனால் எலும்பு போறோன்னா ஓட்டை, அந்த ஓட்டை போடுறதுக்கு தான் ஆஸ்டியோபோரோசிஸ் பேர். அப்போ நீங்கள் போதுமான அளவு கால்சியம் மிகையாக உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும் சொன்னால் நம்ம இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் எலும்பு வலுவற்ற நிலை உருவாகும். அப்போ அந்த வலுவற்ற நிலை உருவாகின்ற பொழுது நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் கால்சியம் அதிகமாக உள்ள உணவுகளை எடுத்துக்கணும். முட்டை, முட்டைகோஸ், காலிஃப்ளவர், ஃபிஷ்ஷு, நான்வெஜ் இருந்தால் ஃபிஷ்ஷு, மீட்டு, அதாவது மட்டன், சிக்கன், ஃபிஷ், இது மாதிரி எடுத்துக்கலாம். இது மாதிரி எடுக்கிறப்ப கால்சியம் சத்து அதில் வந்து கிடைக்கும். மீன் வகையிலே ஒரு மீன் ரொம்ப அது கொஞ்சம் ஸ்மெல் வரும், ரொம்ப நல்ல மீன். அந்த மீன் எடுத்துக்கலாம், சங்கரா மீன் எடுத்துக்கலாம். எல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இது கிடைக்கும். ஒரு பால் அதிகமாக எடுத்துக்கணும். பால் இருக்குது. பால் வந்து அது கண்ணுக்குட்டிக்காக படைக்கப்பட்டது. அதை ஏன் நான் சாப்பிட்ணும் அப்படின்னா அடம் பிடிக்காம சாப்பிட்ணும். பால் அதிகமாக சாப்பிடணும். அது அடம் பிடிக்கிற ஆள் இருக்குது. அது மாதிரி சொல்கிறாங்க சார், பால் வந்து அந்த இதுக்காக கண்ணுக்குட்டிக்காக எழுதப்பட்டது. இப்போ நம்ம எப்போயும் பாருங்க, இறைவனுக்கு எதை நம்ம வந்து படைக்கிறாங்களோ அதெல்லாம் நம்ம சாப்பிடணும் அர்த்தம். பாலை ஊற்றுறான், ஓகேவா, தேங்காய் வைக்கிறான், வாழைப்பழத்தை வைக்கிறான். வாழைப்பழத்தை வைக்கிறான்னா அதெல்லாம் நீ சும்மா வச்சுட்டு சாமியாக சாப்பிட போது வச்சுட்டு நீ எடுத்துன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ இது மாதிரியான உணவு பழக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம உடம்புல வந்து போதுமான அளவு கால்சியம் இருக்கும். முட்டை, முட்டைகோஸ், காலிஃப்ளவர், அடுத்த அனைத்து காய்கறிகள், பச்சை காய்கறிகள், பச்சை கீரைகள், மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு, இதில் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறப்ப உங்களுக்கு நல்ல இது கிடைக்கும், கால்சியம் சத்து கிடைக்கும். அப்போ மூட்டு வலி கொஞ்சம் குறைஞ்சி போயிடும். அது இல்லாமல் ஒவ்வொரு மூட்டுக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் சொன்னால் அழுத்தம் கொடுத்துக்கணும். ரத்த ஓட்டம் அதிகரிக்கும் இல்லையா? அப்போ இங்கே இங்கே மரம் மரத்து போயிடும். இங்கே கை மரம் போது கால் மரம் போது சொல்கிறாங்கல்ல, அப்போ வந்து நல்லா ஃபுல்லாக இங்கே இது மாதிரி ஃபுல்லாக அழுத்தம் கொடுத்துருங்க. நல்லா அப்படி நல்லா தேய்ச்சிக்கிறங்க, இங்கே தேய்ச்சிக்கிறங்க, கால் பார்த்து தேய்ச்சிருங்க. அப்புறம் முட்டியில் இப்படி தட்டிக்கிறங்க, இப்படி முட்டியை தட்டிக்கிறங்க, இங்கே ஷோல்டரில் தட்டிக்கிறங்க, இங்கே ஷோல்டரில் தட்டிக்கிறங்க. உங்கள் மிஸ்ஸஸ் அம்மா விட்டு முன்னே முதுகில் ரெண்டு தட்ட சொல்லுங்கள், கீழே அடி முதுகில் தட்ட சொல்லுங்கள், ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா சொல்லி கொஞ்சம் மெதுவாக தடுப்பாங்கணும், ஓகேவா? அப்புறம் கீழே உள்ள எலும்புகள்லாம் பண்ணுறப்ப ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும். அதில் உடற்பயிற்சி ரொம்ப மிக முக்கியமானது. உடற்பயிற்சி இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறது நல்லது. நடக்க முடியலை, நம்ம பிஸி அப்படின்னு சொன்னால் அந்த கால் இருக்குல்ல, கால் விரல்கள் இருக்கு இல்லையா, அதை ஊனிட்டு மேலே பாதத்தை தூக்கணும்.
பாதத்தை தூக்கணும்,
இது மாதிரி தூக்குறப்போ உங்களுக்கு வந்து அந்த பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும், நரம்பு மண்டலம் நல்லா வேலை செய்யும். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து உணவு முறை தான் மிக மிக முக்கியமானது. இல்லை இங்கே அக்குபஞ்சர் டாக்டர் அக்குபஞ்சர் பண்ணணும்னு சொன்னால் எங்கேயும் எந்த மூட்டு வலிக்குதோ இங்கே உள்ள பாயிண்ட் இருக்குது, இங்கே எக்ஸ்ட்ரா 28 பாயிண்ட் இருக்குது, பாதத்தில் வந்து எக்ஸ்ட்ரா 36 பாயிண்ட் இருக்குது, அதை பண்ணிக்கணும். இந்த முழங்கால் மூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா 31, எக்ஸ்ட்ரா 32, ST 35 அதை போட்டுக்கணும். ST 44 வலிக்கு. இதெல்லாம் நீங்கள் நெட்டில் சேர்ச்சி போட்டு அந்த இதை வைங்க. அதில் அடுத்து வந்து தோல் மூட்டு வலிக்கு, தோல் மூட்டு வலி இல்லையா, அதெல்லாம் 3 நிமிஷம் தூக்க வச்சிடலாம். பிராசன் ஷோல்டர் இருக்கும், வலி தூக்க முடியாது, தூக்க முடியாமாங்க. 3 நிமிஷம் தான் வர்மம் பண்ணிவிட்டு அந்த கையை தூக்க வச்சிடலாம். ஸோ இது மாதிரி இந்த மூட்டு வலிகளுக்கு நான் சொல்கிறது உணவு மேலாண்மை ப்ளஸ் அக்குப்ரெஷர், வர்மக்கலை போன்ற இதை செய்கிறப்ப அவங்க மூட்டு வலியிலேருந்து வெளில வந்துடலாம். ரொம்பவே நல்லா அவங்க சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவாங்க. வலியும் வேதனையும் வந்து என்ன கஷ்டம் இல்லையா, வேறு ரொட்டீன் ஒர்க் பண்ண முடியாது. ஐயோ மூட்டு வலிக்குது, ஐயோ இடுப்பு வலிக்குது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அவங்களாம் இதை பண்ணுறப்ப அவங்களுக்கு வந்து நல்ல தீர்வு கிடைக்கும். சென்னையில் ஒரு மத்திய அரசாங்க நிறுவனம் இருக்குது. அங்கே வந்து பாதுகாப்பு உபகரணங்கள் தயாரிக்கிறாங்க. அங்கே வருஷம் நாங்கள் நான் டெமோ பண்ணுறதுக்கு போயிட்டு அங்கே போய் டெமோ பண்ணேன்.
ம்.
ஒரு இடுப்பு வலி இருக்குனார், இடுப்பு வலி கழுத்தில் உட்காருங்கன்னு சொல்லிட்டு வரும்போது ரெண்டே ரெண்டு தட்டு தான். It took only 30 seconds சரியாக போச்சுட்டார். அவர் பார்த்தா ஹிஸ்ட்ரி அப்புறம் கேட்டாங்க, 3.25 லட்சம் ரூபா பணம் கேட்டு ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்களாம்.
ஓஹோ.
அது ஒரே தட்டுதல், வர்ம தட்டுதல் சரி பண்ணிட்டேன். அப்புறம் அங்கேருந்து நிறைய பேஷண்ட் அனுப்புகிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உண்மையாக செய்யணும், நல்லா தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். தெரியாத ஒன்றை செய்யவே கூடாது.
நிச்சயமா சார்.
தெரிஞ்சால் செய்யணும், தெரியாத செய்வான் தெளிவான் பண்ணக்கூடாது. இப்போ எனக்கெல்லாம் வந்து எனக்கு தெரியலைன்னா விட்டுருவேன், தெரியாதப்பா விட்டுருப்பான்ட்டுருவேன்.
ம்.
தெரிஞ்சதை கரெக்டாக பக்காவாக செஞ்சு அவங்களுக்கு நோயை குணப்படுத்திடுவேன். அதான் அது மாதிரி நீங்கள் உணவு மேலாண்மை இந்த புள்ளிகள்லாம் நீங்கள் பண்ணி நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் பெயின் அப்படிங்கிறது கால்சியம் அதிகமான உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். நல்லா மூவ்மெண்ட் கொடுங்க, நல்லா காலை அசைங்க, கையை அசைங்க, கால்கள்லாம் அசைங்க, மூட்டெல்லாம் அசைங்க. அசைச்சிட்டுப்பா உங்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். நல்ல உணவு முறைகள் ஃபாலோ பண்ணி நான் சொன்ன கால்சியம் அதிகம் உணவு சாப்பிட்டு, கால்சியம் சப்ளிமெண்ட் சாப்பிடக்கூடாது, கால்சியம் ஃபுட்டில் தான் எடுத்துக்கணும்.
ம்.
எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு முற்றிலும் அதிலிருந்து விடைபெறலாம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில். வணக்கம்.
நன்றி சார்.